நேரம் ஆதி ஒரு காலம் மூணு தலைமுறை முப்பாட்டே அந்த காலம் முன்னோர்கள் மடிமேல் குடியிருந்து பாகருப்ப நேரம் கீழ வளவு மண்டை விட்டு என் பாட்டேன் புடிச்ச புடி மண்ணு அசையாம அந்த வெள்ளுத்து பண்ணையில இருபத்தி ஓர் செய்வோம் அறுபத்தி ஒரு சேன அடங்காத குதிரையே கருப்பையா எந்த இடம் போனாலும் கூட வருவேன் வருவேன் என்று கொடுத்த நாள் வாக்கும் மாறாது. இங்க கருணாக குட்டியே நீ படுத்தா உறங்குற நேரம் ஹரி என் பாட்டன் தூக்கிய அப்பா சித்து முக கட்ட அழியாத சொத்து சின்ன கண்ண மடி மேல குடியிருந்த எங்க கருணாக குட்டி ஹரி ஹரி ராமா ஹரி ராமா. எப்பா ஆதியில என் கிழவை எங்க இருந்தான்னு கேட்கிற.
ஆ. ஆமா.
எப்பா ஆனா கீழ்நாட்டுல இருந்து வணங்குனேன்.
ஆ. ஆ.
எப்பா கீழ்நாடை விட்டு எப்பா நாங்க பிறப்பு வளர்ப்பு என் கிழவை மாறு வந்து கீழ்நாடுவேன்.
ஆம். ம். ஆ.
எப்பா கீழ்நாட்டுல இருந்து நான் பஞ்சம் முளைக்குதே போனேன் தென்னாட்டுக்கு.
ஆ. சரி.
மேற்க வந்து தென்னாட்டுக்கு போனேன்.
ஆ.
அப்ப தென்னாட்டுக்கு போகும்போது எப்பா நம்ம வச்சு வணங்க எனக்குன்னு ஒரு தெய்வம் வேணும்டா அப்படின்னு கேட்கையில அப்ப
ஆ. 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 ஆ.
ஹரி
ஆ.
அப்ப என் பாட்டை மாட்டு வண்டி ஓட்டி போனேன்.
ஆ.
எப்பா மாட்டு வண்டி மயில மாடு கட்டையில மாட்டு வண்டியை மறைச்சு எப்பா என் பிள்ளை சேராட்டு நான் போட்டுச்சுங்க.
ஆ. ஆ.
அப்ப என்னடா நம்ம செய்வோம், நம்மளுக்குன்னு ஒரு தெய்வம் இருந்தா எப்பா நம்மளை காத்து என் மக்களை காத்து வரும் அப்படின்னு இது ஒண்ணு இல்லை.
ஆ. ஆ. ம். ம். ம்.
எப்பா ஒரு பெண்மக எப்பா ஒரு பெண்மக அந்த காட்டு வனப்பாதையில ஒரு பெண்மக வந்து
ஆ. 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 ஆ.
அரி பெண்மக வந்து ஏண்டா எனக்கு ஒரு வகை நீர் கொடுத்தா என் தெய்வத்தை உனக்கு நான் தார வகுத்து தாரேனா மக்கா அப்படின்னு அந்த பெண்ணிட்ட நீர் கொடுத்து தார வகுத்து அங்க பணம் போல புடுங்கி கருப்புல பக்குவமா கொண்டு வந்தேனப்பா.
ம். ஆ. ம். ஆ. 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 ஆ.
கருப்பனை பக்குவமா கொண்டு வந்து என் கோட்டை அரண்மனைக்கு வந்து உட்கார வச்சேன்.
ம் ம்
எப்பா அப்ப கருப்பனுக்கு எங்க அதிகாரம் கொடுத்தேன், கோட்டையை காவலாளியா.
ம்
அப்ப என் வீட்டு தெய்வம் அந்த பேச்சு அந்த ராக்காயி எனக்கு காவலா இருந்துக்க அப்படின்னு சொல்லி நான் காவல் வளமைக்கு தானப்பா வந்தேன்.
ம் ம்
தேடிதான் வந்தேன் வளமைக்கு. இன்னைக்கு என்னை மக்க வச்சு வணங்கி என் மக்களுக்கு எந்த ஒரு சேதம் ஏற்படாம இந்த மாதிரி நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம் ம் ம்
எப்பா இப்ப என்ன கேட்குற கருப்பிட்ட? எப்பா இப்ப என்ன கேட்குற?
ம் இப்போ ரொம்ப இது பண்ணுது மக்கள், இது பண்ணுது. ம் ம் ஆமாம்.
எப்பா போட்டி போறாமையில நிக்குது என் மக்க, கிளஞ்சு போயிருச்சு. போட்டி போறாம இல்ல
ம்
ஆமா.
பல அக்கணத்தை இது பண்ணி என் பிள்ளைய இந்த தெய்வத்தை எடுத்து நடத்தாத அளவுக்கு நிப்பாட்டி வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம் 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 ஆ ஆ
ஆமா.
நான் பிணிய உடைச்சு தாரேன், கருப்பேன் பக்குவமா வந்து பேசுறேன், என் தங்கச்சி வந்து விளையாடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எப்பா உனக்கு ஏழு நாள்ல உனக்கு நல்ல ஒரு தீர்ப்பை சொல்றேன்.
ஆ ஆ
தீர்ப்பை சொல்லி அதுக்கு எப்பா கிளறிய நடத்து. ஏழு நாளுக்கு அப்புறம் நான் வர்றேன் கோட்டைக்கு, குதிரையில வர்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கருப்பு வந்து பேசையில வளமையில ஒன்றை தானே மகனை பேசு, ரெண்டு வந்துட்டு வந்து சொல்றேன்.
ஆ
வளமையில வந்து நீ கிளறிய நடத்து
ஆ
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நடத்துறேன் கருப்பேன்.
நடத்து, நான் வர்றேன்.
ஆ.
இந்த மக்களுக்கு சோரம் கொடுக்காம வர்றேன்.
ஆ இப்போ வேகமாக இது பண்ணுறாங்களே.
ஆ.
ஏய் நடத்துப்பா தைரியமா, நான் வர்றேன், கோட்டைக்கு வர்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ போதும்.
சரி நான் வர்றேன், கவலைப்படாத. கருத்தியா ஏய் வரேன் கருப்பேன், வரேன் தைரியமா நடத்து.
ஆ ஆ
வரேன் கோட்டைக்கு வர்ற மக்களை நான் பாத்துக்கிறேன், நீ தயங்காத.
சரி. ஆ ஆ ஆ
உனக்கு எந்த ஒரு சேர நம்ம கருப்பு காத்தாரனப்பா.
நான் அதுக்கு தான் கொஞ்சம் மலைச்சேன்.
வியாழக்கிழமை எழுத வரியேடு எழுதுன்ற எழுதவா?
எழுது, வரேன் கருப்பேன் கோட்டைக்கு வரேன், வரேன்ப்பா, நடத்து தைரியமா.
ஆ சரி, எதா இருந்தாலும் பார்த்துக்க, நாங்கள் ஒன்றும் முடியாது. ஆ ஆ சரி
சரிப்பா.
வரேன் கருப்பேன், அருவாக்கார வரேன்.
போதும். ம்.
ஆ.
வேற என்ன பாக்குற?
ஒன்றும் இது இல்லை. என்ன கற்பனை கூப்பிடவா?
நீ என்ன செஞ்சாமி கற்பனை என்ன எல்லாரும் சொல்லிடுச்சுல.
இப்போ சொல்லியாச்சு, முடிஞ்சுச்சு.
அந்த இதை ப அந்த இதை பண்ணுனா.